வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மே ஒன்று உழைப்பாளர்கள் தினம். உழைப்பாளர்களுக்கு ஒரு சல்யூட். இந்த காலத்தில் எங்க உழைக்கிறவனோட நடிக்கிறவனா மரியாதை ஜாஸ்தி இருக்குது இல்லையா? உழைக்கிறவன் உழைச்சி தான் இருக்கான், நடிக்கிறவன் பெரிய ஆளாக இருக்கான். உழைக்கிறவனுக்கு இருக்கிற மரியாதை ந நடிக்கிறவனுக்கு இருக்கிற மரியாதை உழைக்கிறவனுக்கு இல்லை. ஒத்துக்கிறீங்களா? ஆமாம், நம்ம பாட்டு நம்ம வேலை பண்ணலாம். ஓகே, நேற்று நியூஸ் எல்லாம் பார்த்தீங்களா? நியூஸில் கோவிஷீல்டை பற்றி பேசியிருந்தாங்க, நீங்களும் பார்த்துருப்பீங்க, நிறைய கேட்டிருப்பீங்க. Right, okay. இப்போது கோவிஷீல்டு போட்டு ஒரு நாலு வருஷம் இருக்குங்களா? இப்போது என்னென்னா, அந்த இன்ஜெக்ஷன் போட்டு நான் காலைல ஒரு இன்ஸ்டாகிராம் ஒரு பெரிய டாக்டர், இன்ஸ்டாகிராம் பயங்கர ஃபேமஸ் அவர் பேசுனதை கேட்டேன். ஒன்றும் பயப்படாதீங்க, இதோட விளைவுகள் வந்து ஏழு வருஷத்துக்கு அப்புறம் தான் தெரிய வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆல்ரெடி நாலு வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் மூணு வருஷம் கழித்து என்ன ஆகும்னா, இங்கே வந்து பிளட்டு கிளாட் ஆகுமா ஒன்று. அடுத்து வந்து பிளேட்லெஸ். பிளேட்லெஸ் எப்படி நான் கரெக்டாக சொன்னால், டெங்கு காய்ச்சல் வந்து உங்களுக்கு பிளேட்லெஸ் வெள்ளை அணுக்கள் கம்மியாக டக்குன்னு ஒரு ஏற்படுறத அந்த மாதிரி இருக்க சொன்னாங்க. அதுவும் லட்சத்தில் ஒருத்தர் இருக்கான். அந்த லட்சத்தில் ஒருத்தர் மனுஷன் தானே. போடு போட நாங்கள் போட்டாச்சு. இப்போ ஓடு ஓடுன்னு ஓடுறோம். அடுத்து இதுக்கு எதனா மருந்து கண்டுபிடிங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு மூணு நாலு வருஷம் கழிச்சு விட்டா இருக்குமா டவுட்டாக இருக்குது. என்ன பண்ணுறது? இருக்கிற சந்தோஷமாக இருப்போம். சந்தோஷத்துலேயே பெரிய சந்தோஷம் அடுத்தவங்கள சந்தோஷப்படுத்தி பார்க்குறது. அதனால் பண்ணிட்டு இருப்போம். Thank you. வீட்டுக்கு போகலாம். தம்பி எந்திரிச்சிட்டு இருப்பான், அவர்கிட்ட சின்ன கலாட்டா பண்ணிவிட்டு மேலே போகலாம். குளிப்பாட்டணும் முதல்ல அவனை. வெயில் காலத்தில் ஒரு நாள் குளிப்பாட்டலாம் கூட ஒரு கச்ச கச்சன்னு ஆகிடும் உனக்கு. போகலாமா? வாங்க. கனவெனக்கு வந்ததில்லை, இது நெசமா கனவு இல்லை, கனவா போனது வார்த்தையில, வாழ்க்கைய நினைச்சி வாழவில்லை, மஞ்ச மூட்டமா மனசுக்குள்ள. வணக்கம். போகிற வருகிற நினைவுகளே.
சப்பாடி யூரின் கரெக்டாக சொல். நேரம் சொல், நேரம் சொல். சார் சார் துக்கைர சார்.
காலில் பட்ட
ஆ யூரின் பேக் லூஸ் லூஸ் டைட்டுగా சத்தనే லம்பு கர்னா சார் சனி உதரட்டி.
காலில் பட்ட
ம் ஓ சரி ஓகே ஓகே. ஆமாடி ஆ கொஞ்சம் ஓகே. வணக்கம் வணக்கம்.
அப்பாடா. வணக்கம் வணக்கம். நல்ல அப்பா அம்மா நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நிற்க நல்ல நல்லக்கு. ஏய் ஏய்
என்ன லுங்கி மடிக்கிறேன் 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 மடிக்கிறேன். வணக்கம் சார், வணக்கம் சார், வணக்கம் சார். அங்கே வணக்கம் சொல்லுங்க, பார்க்கக்கூடாது.
வணக்கம். ஏய் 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 ஏய்
என்ன? சரி சரி, வணக்கம் வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம். ஆயாடுறம்மா. வணக்கம்மா. வணக்கம் வணக்கம்.
ஆயிரம் வணக்கம். ம்
அப்பா அம்மா நாளைக்கு நிற்க நாளைக்கு நிற்க இத்தி காப்பி நான் இத்தி இத்தி அதோ இத்தி எப்ப இத்தி எப்ப இத்தி பகல்ல சாப்பாட்டு வடை பாயசம் லட்டு பொட்டேட்டோ கலுப்பு கலுப்பு கல்லு கங்கு கங்கு கை முக்க கை கத்திக்காய் வடை டல் லட்டு பூரி பொட்டேட்டோ
அப்பா இவ்வளோவா சாப்பிடுவாங்க காலையில்? வயிறு வெடிச்சிரும்.
மேதி மே.
ரைட், ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம்.
ஆ
பொடி பொட்டேட்டோ
பூரி பொட்டேட்டோ
கலுப்பு
என்ன நான் பேசுகிறான் பாருங்க.
சாம்பா போட்டு.
சாம்பார் போட்டு எதில்? சாம்பார் இட்லியில் போட்டுப்பாங்களா இல்லாட்டி பூரியில் போட்டுப்பாங்களா?
சாம்பா.
இட்லிலையா பூரிலையா?
சாம்பா போட்டு.
சாம்பார் எதில் போடணும்? இட்லியா தோசை?
கழுப்பு.
ஓ ஓ சூரி ரொம்ப பிடிக்கும்.
சாம்பா.
எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் காலிஃப்ளவர் சாம்பார். சின்ன சின்னதாக கட் பண்ணக்கூடாது எங்கள் அப்பாவுக்கு, நல்லா பெருசாக இருக்கணும். ஒரு பூ வந்து பெரிய பூ வந்து ஒரு எட்டு பங்காக பிரித்து அப்படியே சாம்பாரில் போட்டால் அப்படி எடுத்து அப்படி இவ்வளோ அப்படி பூ மாதிரி இருக்கும். அப்படியே வாங்கி விடுவார் எங்கள் அப்பா.
பி ஒன்றும் இல்லை.
ம்
பாப்பு பாப்பு வேலைக்கு வேலை.
ஆ
பாப்பு அப்பா மாலை சம்பா கொட்டு. அப்பா மாமா சம்பா கொட்டு.
நானா எப்போ நான் கொட்டிட்டேனா?
இன்னும் இல்லை.
ஓ சரி சரி சரி.
அப்பா கட்டல்.
ஆ அதாவது சாம்பார் சூடு பண்ணேன். சூடு பண்ணி அவர் ஸ்டூல் நான் வைக்கிறதுக்குள்ளே அவர் ஸ்டூல் ஆ ஸ்டூலை வைக்கிறதுக்குள்ளே ஸ்டூல் நவுத்திட்டார் அவர்.
சூடு. ஆ ஆ ஆ
கீழே கொட்டிடுச்சு, மேலே பட்டுச்சு அவர் சாம்பார் மே மேலே அவர் மேலே பட்டுச்சு. அதை சொல்கிறான், நானே மறந்துட்டேன், இவன் ஞாபகம் வச்சுட்டு இருக்கான். எங்கள் அப்பாவுக்கு வந்து இட்லி வச்சுட்டு அந்த இட்லி மேலே சாம்பார் ஊற்றுனா அந்த இட்லி தெரியக்கூடாது. ஒரு வடை இண்டக்ஷன் ஸ்டவ் இருக்கு இல்லையா, தட்டோடு வச்சுட்டு கொத்த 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 கொத்தன்னு கொதிக்கணும். நெய் ஊற்றுவேன், நெய் ஊற்றுவேன் நெய் ஊற்றி அப்படியே எடுத்துன்னு போனால் ஃபேன் ஆஃப் பண்ண சொல்லுவார்.
கொத்து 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 நை.
ஃபஸ்ட்டு ஃபேன் ஆஃப் பண்ண நல்லா சாப்பிடுவார். இப்போ ஒன்று நான் ஞாபகம் வரும், சூரிக்கே ஞாபகம் இருப்போம், எனக்கு ஞாபகம் வராதா? அதாவது நல்லா சாப்பிட்றவங்களுக்கு நான் போட்டு நல்லா இருக்கா சொல்லுங்கள்.
போட்டு நாளைக்கு. போட்டு நாளைக்கு இன்னைக்கு சொல்லு.
போட்டு நல்லா இருக்குங்களா?
ம்.
நல்லா சாப்பிட்றவங்களுக்கு நம்ம சாப்பாடு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, அவங்க சாப்பிட்றது பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும், ஒரு ஆசையாக இருக்கும். சில பேர் எது கொடுத்தாலும் குறை சொல்லுவாங்க, இது நல்லா இல்லை, அது நல்லா இல்லை, உப்பு ஜாஸ்தியாக இருக்குது, உப்பு கம்மியாக இருக்குது, சப்புன்னு இருக்குது, தண்ணியாக இருக்குது, திக்காக இருக்குது. செய்கிறவங்க வந்து வேணும்ட்டே செய்கிறதில்ல, ஆசையாக தான் சமைக்கிறாங்க. சில சமயத்தில் உப்பு கம்மியாகலாம், ஜாஸ்தி ஆகலாம், இல்லாட்டி கொஞ்சம் திக்னஸ் இருக்கலாம், திக்னஸ் இல்லாமல் இருக்கலாம். ஒரே சொல்லாதீங்க, சாப்பிட்றப்ப மட்டும் குறை சொல்லாதீங்க. நல்லா இருந்துச்சா சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு ஒரு வார்த்தை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா செஞ்சவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். இது சத்தியம், கடவுள் மேலே சத்தியமாக சொல்கிறேன். நீங்கள் சாப்பிட்டது நல்லா இருக்குன்ட்டு நீங்கள் யாருக்குன்னா சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க.
ஆ.
ஏன்னா சமையல் நின்று சமையல் இருக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? அதுவும் இந்த வெயில் காலத்தில் யோசிப்பாங்க, உப்பு போட்டோமா கரெக்டாக இருக்கா, எல்லாம் வேணும்ட்டு யாரும் பண்ண போகிறதில்ல. நானே சமையல் பண்ணுறப்ப கூட சில மிஸ்டேக் வரும். எங்கள் ஒய்ஃப் எதுவும் சொல்ல மாட்டாங்க, நல்லா இருக்கும். எங்கள் ஒய்ஃப் பண்ணால் நல்லா சூப்பராக பண்ணுவாங்க. உப்பு கம்மியாக இருந்தால் கூட ஒரு கல் உப்பு கம்மி பரவாயில்ல நல்லா இருக்குன்னு சாப்பிட்ருவேன்.
அங்கே அங்கே காப்பி கடை கடை அஞ்சு மணி மாலை அஞ்சு மணி வரும்.
ம் ம் மற்றவங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு ஒரே வழி, அவங்க தர சாப்பாடு சூப்பராக இருக்குன்னு சொல்லுங்கள், சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்க மனசு நம்மளை வாழ்த்துவாங்க, பரவாயில்ல நல்லா இருக்க சொல்லிட்டாங்க, அடுத்த வாட்டி இன்னும் நல்லா செஞ்சு தரணும்னு சொல்லிட்டாங்க, ஆசை வரும். எல்லாத்துலேயும் குறை கண்டுபிடிச்சா யாருங்க சமைப்பாங்க இந்த காலத்தில்? இந்த ஹோட்டலெல்லாம் நான் போவேன், சில பேர் சொல்லுவாங்க அது நல்லா இல்லை, இது நல்லா இல்லை, சாம்பார் அஜினமோட்டோ போட்டிருக்கான், தேங்காய் வந்து காய வச்சு போட்டிருக்கான், எதுனா ஒரு குறை சொல்லுவாங்க. கடவுள் வந்து சாப்பிட்றது நம்மளுக்கு தந்திருக்காரு, அதை சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சந்தோஷமாக போட விட்டு குறை சொல், சில பேர் குறை சொல்லியே வாழ்றவங்க இருக்கிறாங்க. அந்த மாதிரி அந்த இவங்க சொல்லுவாங்க, நம்ம திருவிளையாடல திருவிளையாடல வந்து ந நக்கீரன் சொல்லுவார், நக்கீரனா சிவாஜி சார் சொல்லுவார், பாட்டெழுதும் புலவர்களும் இருக்கிறார்கள், குற்றம் குறை கண்டுபிடித்தே வாழும் புலவர்களும் இருக்கிறார்கள், அதில் நீங்கள் எந்த வகையை சார்ந்தவன்று உங்களுக்கே தெரியும் சொல்லிட்டு ஒரு டைலாக் வரும். அந்த மாதிரி இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்னும் நம்ம இன்னும் எத்தனை நாள் இருக்க போகிறோம்னு தெரியாது. இருக்கிற வரைக்கும் நாமளும் சந்தோஷப்பட்டு மற்றவங்களும் சந்தோஷப்படுத்தலாம். ஏன்னு தெரியுங்களா? கோவிஷீல்டு என்ன ஆக போதோ. சரி, ஓகே ஓகே. குளிக்க பாத்ரூம் போகணுமா? ஃபோன் வர மாதிரி இருக்கு. ஓகே பாய் சொல்லு. பாத்ரூம் போயிட்டு சாப்பிட்ணும் சொல்லு, சீக்கிரம் சொல்லு. ஆ ஆ
சொல்லு. அஞ்சு மணி காப்பி கடை, அஞ்சு மணி வாரம், அஞ்சு மணி கா அப்பா ஒன்று காப்பி, எனக்கு ஒன்று காப்பி பஜ்ஜி, அப்பா பஜ்ஜி, அண்ணா எனக்கு பஜ்ஜி.
ஆ ஆ ஆ ஆ ஆ குட். நான் வேலைக்கு போயிட்டு இருக்கிறப்போ எங்கள் டீ கடைக்காரர் இருக்கார், அவர்கிட்ட சொல்லிட்டு காசு கொடுத்துருவேன். வாரம்னா ஆயிரரூவா கொடுத்துருவேன். சாயங்காலம் ஆச்சுன்னா ஒரு நான் இல்லைண்ணா ஒரு நாலரை மணி அஞ்சு மணிக்கு சூரிக்கு ஒரு காஃபி, எங்கள் அப்பா ஒரு காஃபி, சூரிக்கு ஒரு பஜ்ஜி, எங்கள் அப்பா ஒரு பஜ்ஜி. இல்லை
ஆமாம்,
வேலைக்கு போய் ஐம்பத்தொரு நான் வேலைக்கு போயிட்டு இருக்கிறப்போ காசு கொடுத்துட்டு போவேன் நான்.
வேலை காப்பி நில்லு
இதுவும் கடந்து போகும்,
சுத்தம் காப்பி நில்லு
இதுவும்.
காப்பி கடை வெள்ளல்ல
இப்போ அவர் இல்லை, ஊருக்கு போயிட்டார். ஊர் ஊர் இப்போ ஊருக்கு போயிட்டார்.
வெள்ளல்ல
இல்லை அவர் ஊர்.
எப்போ ஊடுரு
ஓகே.
காய் காய் கம்
திண்டிவனம். ஆஹா திண்டிவனம், கோயம்புத்தூர், கோயம்புத்தூர், கோவை மினி கோவை.
கோய் பாய்.
ஆ சரி, பாய் கே பாய். அப்புறம் பார்க்கலாம் சார்.
அப்பா கபாலம், அப்பா பார்க்கணும்.
ஆஃப் பண்ணி பார்க்கலாம். அப்பாவை பார்க்கலாமா? அப்பா பார்க்க மேலே தான் போகணும். அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள்.
பாத்ரூம் இந்த இந்த கொல்லி இந்த எக்கி.
சரி, பாத்ரூம் போன சொல்லு. அந்த நினைவுகள் நெஞ்சினில் திரும்பிட.